சமீபத்தில் மலையாள சூப்பர் ஸ்டாரான மோகன்லால் அவர்கள் வந்து சமீபத்தில் நல்ல நம்ம தமிழ் மீடியாக்களில் வந்து சில பேட்டிகளை கொடுத்திருக்கிறாரு. சில விஷயங்களை அங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறாரு. அதை பார்க்கும்போது வந்து நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் நடிகர்களுக்கும் சில விஷயங்களாக அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிற விஷயமாக அவர் பேசியிருக்கிறாரு. அதாவது முக்கியமாக பெரிய நடிகர்கள் வந்து அவர்கள் படங்கள் வந்து தோல்வியை சந்தித்தாலும் அந்த தயாரிப்பாளர்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படாத அளவிற்கு இன்னைக்கு வசூல் சக்கரவர்த்தியாக ஒரு சில நடிகர்கள் தமிழ் சினிமாவில் இன்னும் கொடிகட்டு பறக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அதில் முக்கியமான ஒரு நடிகரை புகழ்ந்திருக்கிறார். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். மலையாள சூப்பர் ஸ்டாரான மோகன்லால் படம் இப்போது எம்பிரான் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி பெரிய கலகட்டு ரிலீஸ் ஆகி 2 நாட்களை 100 கோடி வசூலை தாண்டி படம் வெற்றி கொடி நாட்டு கொண்டிருக்கிறது. எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அந்த படத்துக்கு அப்புறம் மீடியாக்களில் அவர் சந்தித்த போது அவர் முக்கியமாக நம்முடைய தல அஜித்தை பற்றி சில விஷயங்களை கேட்டிருக்கார். அவர் உடனே சொல்லியிருக்கிறாரு, அஜித் பேரை சொன்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருடைய படத்தை சொல்லவா வேணும், அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் மிக அருமையாக இருக்கும், அந்த மாதிரி படங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சினிமா உலகில் ரொம்ப சக்சஸான ஒரு நடிகர், சினிமாவிலே கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஒரு நடிகர், அப்பேற்பட்ட ஒரு நடிகர் படம் பார்க்கறதுக்கு ரொம்ப இனிமையானது. சமீபத்தில் ரிலீஸான விடாமுயற்சி படம் கூட வசூல் ரீதியாக தோல்வியை சந்தித்தாலும் அந்த படம் முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட நடிகர்களுக்கு ஒரு படம் தோல்வி அடைஞ்சாலும் மற்றொரு படம் ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் என்பது உறுதியான ஒரு நம்பிக்கையில் இருப்பார்கள். அதே போல் அவருடைய அடுத்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும் என்பது மாற்று கருத்தே கிடையாது. அஜித்தை பற்றி அவர் சொல்லியிருக்கிறாரு, மிக ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல நடிகர். அப்பேற்பட்ட ஒரு நடிகர்கள் வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து சில படங்கள் வந்து வசூல் ரீதியாக சில விஷயங்களை நமக்கு தகர்த்தெரியாது. முக்கியமாக எனக்கு அஜித் பேரை சொன்னாலே ரொம்ப பிடிக்கும். அஜித்தை பிடிக்காம யாருங்க இருக்கோ? ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, கேரளாலே அவருக்கு பெரும்பெரும் ரசிகர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவருடைய படங்கள் வந்து மிக குறைவான சில நாட்கள் சில படங்கள் ஓடினாலும் வசூல் ரீதியான சில படங்கள் எல்லாம் இங்கே நன்றான படங்கள் எல்லாம் இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு படம் அவர் திரும்ப வருவார், திரும்ப கொடுப்பார். அவரை பற்றி நமக்கு இங்கே பேசுவதற்கு இது இல்லை. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் குட்பேட் அக்லி படம் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஹிட் மூவியாக அமைய போறதுல எந்த விதமான உறுத்தலும் கிடையாது. ஒரு மக்கள், அதாவது மனிதனை மனிதன் மதித்து கொடுக்கும், மரியாதை கொடுக்கும் சில விதங்களை நமக்கு பல விதங்களில் பல மனிதர்களிடம் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் முக்கியமாக அதை கற்றுக்கொள்ளும் ஒரே மனிதர் என்றால் நம் அஜித்தை சொல்வதற்கு மிக அல்ல. அப்பேற்பட்ட ஒரு மனிதரை மோகன்லால் புகழ்ந்து பேசியிருக்கிறார். அவரும் அதுபோல்தான் புகழ்ந்து சொல்லியிருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு மனித உருவங்கள் வந்து நம் தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, நம் கேரளா மூவிகளும் பல இந்திய சினிமாக்களை பல மனிதர்களாக, அதாவது நடிகராக உருவாகக்கூடாது, பல மனிதர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு அஜித்தின் முகங்கள் நமக்கு பேஸ் மூலமாக அது தெரிகிறது என்பதை மோகன்லால் தன் வாயால் சொல்லும்போது வந்து நம் தமிழ் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய சினிமாவை ஒரு களைகட்டும் சினிமாவாக மாறியிருக்கிறது. இன்னைக்கு நம் தலையை பார்த்திருக்கிறோம், அந்த அளவுக்கு புகழ்ந்த உச்சிக்கு மட்டில் இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய படங்கள் வந்து பேசவில்லை என்றாலும் ஒரு வருடத்துக்கு ஒரு படமாவது வருகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அப்பேற்பட்ட ஒரு மனிதனை இன்னைக்கு சக ரசிகர்களும் சக மனிதர்களும் தூக்கி வைத்து கொண்டாடும் அளவிற்கு அவர் ஒரு பெரிய நடிகரை விட்டு பெரிய ஒரு மனிதராக மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருப்பதுதானே உண்மை. அந்த உண்மைக்கு நிகரான ஒரு மனிதர் தான் தல அஜித். இவருடைய படத்தை ஒவ்வொரு வருஷத்துக்கும் 2 படங்களை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. இவரை சினிமாவில் பார்ப்பதற்காக எளிதாக ஆசைப்படுகிறார்கள் என்பது தெரிகிறது. ஆனால் அத்தனைக்கும் ஒரு முடிவு கட்டப் போகிறது நம் குட்ஃபெட் அக்லி படம். இந்த படம் ஏப்ரல் 10ஆம் தேதி கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். வியாழக்கிழமை இந்த படத்துடைய ட்ரெய்லர் இறங்கப் போகிறது என்பது உறுதியாகிவிட்டது. அஜித்தை பற்றி மோகன்லால் வாழ்த்தி பேசியதும் புகழ்ந்து பேசியதும் நம் தமிழ் சினிமாவுக்கு புதிதாக தெரிந்தாலும், ஒரு நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு நடிகராக தன்னுடைய பெருந்தன்மை விட்டு கொடுத்து மற்றொரு நடிகரை பெருந்தன்மைப்படுத்தி பேசும் சில பாவனைகள் சில நடிகர்கள் தான் இருப்பார்கள். அதில் ஒரு சில நடிகர்களை நமக்கு மோகன்லாலை எடுத்துக்கொள்ளலாம். தமிழ் நடிகர்களை அந்த அளவிற்கு ரொம்ப புகழ்ந்து பேசிய ஒரு நடிகராக இன்னைக்கு மோகன்லால் இருக்கிறார். அவருடைய படங்களும் சில பல படங்களெல்லாம் நம் தமிழ் சினிமாவில் வந்திருக்கிறது. அவரும் பெரிய இயக்குநர்கள் எல்லாம் சேர்ந்து நம் தமிழ் சினிமாவை கொடுத்திருக்கிறார். நமக்கு தெரியும், சிறைச்சாலை, இருவர்கள், இது போன்ற சில நல்ல ஒரு சூப்பரான ஒரு மூவிகள் எல்லாம் நம் தமிழ் சினிமாவில் கொடுத்தவர் தான். உன்னை போல் ஒருவன், இப்போது சமீபத்தில் நம்முடைய ஜெயிலர் படங்கள், இப்பேற்பட்ட மூவிகள் எல்லாம் ஒரு சில காட்சிகள் வந்து சென்று போனாலும் அவருடைய தமிழ் சினிமாவில் சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு நிலைத்து தெரியும். ஆனால் அஜித் முக்கியமான ஒரு நடிகர், தமிழ் சினிமாவுக்கு வசூல் சக்கரவர்த்தியாக என்றும் இருப்பார். அவருடைய புகழ்ச்சி இன்றும் நேற்றுமல்ல மங்கி போறது கிடையாது. அன்னைக்கு இருந்தது போலதான் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய் என்று அவங்களுடைய வரிசை கட்டி இன்னைக்கு தமிழ் சினிமா கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதை மோகன்லால் தன் வாயால் சமீபத்தில் மீடியாக்களில் சொல்லியிருப்பதை தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறது என்பதுதான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மக்களை, மீண்டும் இது போன்ற வீடியோவை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற வீடியோவை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுகிறேன். பெஞ்சமின். வணக்கம்.